அன்பும் கண்மணியும் சேர்த்து வைக்கிறதுக்காக பாட்டி பண்றதெல்லாம் செம ஃபன்னா இருக்குன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்க கண்மணி கண்டாங்கி சேலை கட்ட தெரியலன்னு சொல்றாங்க. உடனேவும் பாட்டி இருந்துட்டு, அன்பு உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அன்பு எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. சரி உன் பொண்டாட்டிக்கு கண்டாங்கி சேலை கட்டி கூட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாட்டி சொன்னதும் கண்மணி யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்க? போ போய் கண்டாங்கி சேலை கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போய் கண்டாங்கி சேலை கட்டிட்டு வர சொல்றாங்க பாட்டி. அன்புவும் கண்மணிக்கு கண்டாங்கி சேலை கட்டி விடுறாங்க. இதனால கண்மணியும் அன்பும் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. பாருங்க, நீங்க சேலை கட்டுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட ரொம்ப அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துக்க கூடாது. ஆமா, பாட்டி சேலை மட்டும் தான் கட்டி விட சொல்லியிருக்காங்க. நான் எதுவுமே மறக்கல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துட்டு, நான் சேலை மட்டும் தான் கட்டி விட்டுட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணேன்? நான் ஒண்ணும் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்டாங்கி சேலை கட்டி விடுறாங்க. அடுத்து கண்மணி உனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் சரியில்லை. கண்டாங்கி சேலைக்கு எப்படி ஹேர் ஸ்டைல் வைக்கணும்னு நான் உனக்கு பண்ணி விடுறேன். பாட்டி தான் சொன்னாங்க, அதையும் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே கண்மணி இருந்துட்டு சரின்னு சொன்னதும் கண்மணிக்கு ஜடையும் போட்டு விடுறாங்க. உடனேவும் அன்பு கண்மணியை கூப்பிட்டு வர்றாங்க வெளியில. கூப்பிட்டு வந்து பாட்டி முன்னாடி நிப்பாட்டுறாங்க. அம்மாடி சூப்பரா அன்பு கண்மணிக்கு சேலை கட்டியிருக்கியே, என் பேரன் பேத்திக்கு என்ன அழகா சேலை கட்டி விட்டுருக்கான் பாரு சிவகாமி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சிவகாமிக்கு பார்க்க சொல்றாங்க. இந்த நேரத்துல வெண்ணிலா வர்றாங்க. வெண்ணிலா வந்துட்டு பாட்டி சொன்னதெல்லாம் கேட்டுட்டு ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. என்ன இந்த பாட்டி பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, ரொம்ப தான் ஓவரா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா நினைக்கிறாங்க. உடனே கண்மணி அன்பு உனக்கு சேலை கட்டி விட்டதுனால தான் நீ இவ்வளவு அழகா இருக்க, அதுவும் இல்லாம உனக்கு ஜடை போட்டு விட்டுருக்கானே அது இன்னும் சூப்பரா இருக்கு கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரெண்டு பேர்த்தையும் சுத்தி போடணும் அப்படின்னு அந்த வெண்ணிலாவை வெறுப்பேத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா, என்ன இந்த பாட்டி ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டது கொஞ்சம் கூட புரியலையே, ஒரு வேளை உண்மையிலேயும் அந்த ஸ்வேதா சொன்ன மாதிரி இந்த சிவகாமிக்கு பேச தெரியுமா, நடக்க தெரியுமா, இதுல ஏதோ சந்தேகமா இருக்குது, அதை தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வெண்ணிலா வந்து நினைக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank.